ஓசூர் அருகே கௌரி பண்டிகைக்கு கிராமத்தில் உள்ள பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட சீர்வரிசைகள் வழங்கிய பஞ்சாயத்து தலைவர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கோபனப்பள்ளி கிராமத்தில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் கௌரி பண்டிகையை முன்னிட்டு மஞ்சள் குங்குமத்துடன் கூடிய சீர்வரிசைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோபனப்பள்ளி பஞ்சாயத்திற்கு திருமதி கீதா சங்கர் தலைவராக இருந்து வருகிறார். இந்த கிராமத்திற்கு உட்பட்ட பல்வேறு வசதிகளும் சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சாலை வசதி இல்லாத இந்த நிலையில் முப்பது லட்சம் ரூபாய் செலவில் சாலை வசதி ஏற்படுத்தியுள்ளார். அதேபோன்று இந்த பகுதியில் வாழும் ஏழை எளிய குடும்பங்களில் நடைபெறும் திருமண நிகழ்ச்சிக்காக நிதி உதவிகளும் வழங்கி வருவதுடன் இங்கிருந்து மேல்மருவத்தூருக்கு ஆன்மீக பயணம் செல்வதற்காக இந்த பகுதி மக்களின் வசதியை கருத்தில் கொண்டு இலவசமாக பேருந்து வசதிகளையும் ஏற்படுத்தி செய்து வருகிறார். மேலும் இந்த கிராமத்தில் எந்தவித மக்கள் பிரச்சனைக்கும் உடனடியாக முன்வந்து மக்களின் நலனை பாதுகாத்து வருவதுடன் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வரும் விநாயகர் சதுர்த்திக்கு முன்னதாக கொண்டாடப்படும் கௌரி பண்டிகைக்காக இந்த கிராமத்தில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்களுடன் சீர்வரிசைகளை வழங்கி வருகிறார். அந்த வகையில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கிராமத்தில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் பஞ்சாயத்து தலைவர் திருமதி கீதா சங்கர் தனது சொந்த செலவில் மஞ்சள் குங்குமம் ஆகியவைகளுடன் சீர்வரிசைகளை வழங்கினார். இதை இந்த பகுதி மக்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என்னுடைய பேர் மனுஜா. நம்ம கோபனபள்ளி பஞ்சாயத்து பிரசிடென்டான கீதா சங்கர் அவர்கள் ரொம்பவே உதவி உதவி பண்ணியிருக்காங்க. ஏழை மக்களுக்கு எல்லாரும் கல்யாணம் ஆனால் பத்தாயிரம் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி எனக்கும் ரீசெண்டாக மேரேஜ் ஆச்சு, அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அந்த அமௌண்ட் ரொம்பவே உதவியாக இருந்துச்சு. ரோடு ரோடெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. Thank you.
உங்கள் பேர் என்னம்மா?
என்னுடைய பேர் மனுஜா.
எப்போ மேரேஜ் ஆயிடுச்சு உங்களுக்கு?
ஓம் சாரி,
எப்போ மேரேஜ் ஆயிடுச்சு?
ஜூன் த்ரீ மந்த்ஸ் ஆச்சு மேரேஜ் ஆகி.
அவர்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்காங்க. அவங்க வந்து எல்லா நன்மைகளுக்கும் எங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்காங்க. ஒரு சப்போர்ட்டா, பேக் சப்போர்ட்டா இருக்காங்க. ரோடு இல்லைன்னா ரோட் ரோடு ரோட் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆனவங்களுக்கு, புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு எல்லாமே ஒரு பத்து பத்து ஆயிரம் ரூபாய் வந்து எல்லாமே அவங்க ச- அவங்க சார்பாக கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ட்ரிப்பு, எங்கேயாச்சும் ட்ரிப்பு போகணுன்னாலும் அவங்க வந்து அமௌண்ட் கொடுத்து அவங்க வந்து ச- உதவி பண்றாங்க. ஆஹ் ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் வேணும்னா அவங்க வந்து அவங்க கிட்ட கேட்டானா உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்புறமா வந்து இந்த மாதிரி அஹ், ஏழைங்களுக்கெல்லாம் ரொம்ப உதவியா இருக்காங்க. அதே மட்டும் இல்லாம ஒரு மஞ்சள் குங்குமம் கொடுத்து, ஒரு saree கொடுத்து லேடிஸ்க்கெல்லாம் ஒரு உதவியா இருக்காங்க. ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு கேட்டா உடனே செய்யற செய்யறாங்க கீதா சங்கர் அவங்களுக்கு. அவங்களுக்காக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
கோபனப்பள்ளியிலிருந்து
கோபனப்பள்ளி எங்கள் ஊர். எங்கள் ஊர் தலைவர் கீதா சேகர் அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. ஏழை ஒரு கல்யாணத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அந்த காசு. ரோடு இல்லாமல் இருந்துச்சு, ரோடெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. ஓம் சக்தி ட்ரிப் போகும்போது எவ்வளோ பஸ் ஆனாலும் ஃப்ரீயாக அனுப்பி கொடுப்பாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.